வணக்கம். விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு விரைவில் நடக்க இருக்கிறது. அதனுடைய முன்னோட்ட அரசியலாக விஜய் அவர்கள் பல்வேறு விஷயங்களை முன்னெடுக்கிறாரு. கட்சியினுடைய கொடியை வந்து வருகிற 22ஆம் தேதி, ஆகஸ்ட் 22ஆம் தேதி அவருடைய பனையூர் இல்லத்தில், அது இல்லமும் அதுதான், கட்சி அலுவலகமும் அது, அப்படி கொண்டு செயல்படக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல கட்சியினுடைய கொடியை வந்து அறிமுகம் செய்ய இருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அதற்கு முன்னதாக வந்து விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக கட்சியினுடைய தலைவர் மறைந்த விஜயகாந்த் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று மரியாதை நிமித்தமாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்திருக்கிறாங்க. ஏன்னா கோட் படத்தில் விஜயகாந்த் அவர்களை ஏஐ மூலியமாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதனுடைய அனுமதிக்காகவும் ஒரு தகவல் மரியாதை நிமித்தமாகவும் அந்த விஜயகாந்தனுடைய இல்லத்திற்கு சென்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்திருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை தேமுதிக கட்சியுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்குமா, அதற்கான பேச்சுவார்த்தை தானா இது அப்படிங்கிற ஒரு அரசியல் வட்டாரத்திலையும் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. சினிமா வட்டாரங்கள் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் வந்து முக்கிய பிரபலங்கள்லாம் வந்து விஜயனுடைய அரசியலை வந்து உற்று நோக்குறாங்க. ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தை விஜய் அவர்கள் செய்ய இருக்கிறாரு, பரவாயில்ல, அரசியல் களத்தில் மிக வேகமாக வராரு, பல கோடி, அதாவது 250 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய மாபெரும் நடிகர், உச்சபட்ச நடிகராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அரசியலில் குதித்திருப்பது, இவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டு அரசியலில் குதித்திருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சூழல் விஜய் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுடைய இடத்தை நிரப்புவார். ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்ன மாசு இருந்ததோ அந்த மாசான ஒரு இடத்தை வந்து விஜய் அவர்கள் பெறுவார், ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்னு சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பிரபலங்கள்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அரசியல் என்பது வேறு, சினிமா என்பது வேறு, யதார்த்தம் என்பது வேறு. இதை விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டுங்கிற விமர்சனமும் சமூக வலைதளத்தில் வைக்கிறாங்க. திமுகவில் பொருளாளராக எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். திமுகவிலிருந்து பிரிந்து சென்ற பிறகு திமுகவினரை தன்னுடன் அழைத்து சென்று அண்ணா திமுக என்று உருவாக்கினார். அந்த அண்ணா திமுகவில் பார்த்தீங்கன்னாக்கா மறைந்த ஜெயலலிதா அவர்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாங்க. தொடர்ந்து கட்சியை வளர்க்குறதுக்காகவும் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெறுவதற்காகவும் நிறைய அரசியல் சுற்றுப்பயணங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று சூறாவளி பிரச்சாரம், கொள்கைகளை பரப்புறது, கட்சியினுடைய பணிகளை மேற்கொள்வதற்கு பல விஷயங்களை செஞ்சு தான் படிப்படியாகத்தான் அதிமுக வந்து உருவாச்சு. அது திமுக கூட ஒரு கட்டத்தில் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில் சென்று மிக பிரபலமான ஒரு இடத்தை பிடித்த பிறகுதான், பிரபலம் என்ன நட்சத்திர ஒரு நடிகர் பிரபலம் கிடையாது, அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய வேல்யூ தெரியணும். அப்படி ஒரு நேரடி களத்தில் போய் இருந்து அரசியல் செய்தால் மட்டும்தான் மக்கள் மத்தியில் இடம் பிடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிற போது ஒரு சினிமா நடிகருங்கிற ஒரு அடையாளத்தை வச்சு இந்த தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று விட முடியுமா, ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விட முடியுமா, ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படின்னு அரசியலில் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இருந்தாலும் அவருக்கு இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம், விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுடைய பட்டாளங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அனைத்து கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கூட 2026இல் ஒரு இம்பேக்ட் ஏற்படும், ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தான் பார்க்க முடிகிறது. ஏன்னா அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும், இன்னும் பிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியில் விஜயினுடைய ரசிகர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ விஜய் கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்து முதல் மாநாடு நடத்தின பிறகு பல அரசியல் நகர்வுகளை மேற்கொள்ள உள்ளார், நடைபெற மேற்கொள்ள உள்ளார். ஒரு 10 நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரங்க கூட்டங்கள்லையும் நடைப்பயணமும் மேற்கொள்வதற்காக விஜய் அவர்கள் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை பிளான் பண்ணியிருக்கிறார். இப்படி இருக்கிற போது அனைத்து கட்சியில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுடைய எண்ணிக்கை குறையும். அங்கிருந்த விஜய் ரசிகர்கள் வந்து நேரடியாக விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்க வைக்கும் போது ஒவ்வொரு கட்சியிலிருந்து ஒரு 5% ஓட்டு சரிவு அனைத்து கட்சிகளுக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு கட்சியிலிருந்து ஒரு 5-5% தன்னுடைய ரசிகர்களை இவர் தன் பக்கம் இழுத்தால் கூட ஒரு 5% ஓட்டு சரிவு வந்து எல்லா கட்சிக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒரு மாற்றம் தான் ஏற்படும். ஆனால் ஆட்சியை பிடிக்க முடியுமா? தனி பெரும்பான்மையோட ஒரு 30%, அதாவது எந்த ஒரு கட்சியும் தனி பெரும்பான்மையோட 30% வாக்கு பெற்றால் மட்டும்தான் அந்த கட்சி ஆட்சி பிடிவதற்கு அடித்தளமாக இருக்கும். அதன் பிறகு கூட்டணி கட்சிகள் என்று வருகின்ற போது அந்த கட்சி வந்து ஆட்சி அமைப்பதில் ஒரு இலகுவான ஒரு விஷயம், ஈஸியான ஒரு விஷயமா பார்க்க முடியும். ஆனால் கட்சி தொடங்கின முதல்லே வந்து ஆட்சியை பிடிக்க முடியுமா? ஆட்சியை பிடித்து தமிழகத்தில் நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதுபோல் விஜய் அவர்கள் வர முடியுமா அப்படிங்கிற விமர்சனமும் இருக்கிறது. யாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். விஜயகாந்த் அவர்கள் மாசாக வந்தார், மிகப்பெரிய விஷயத்தில் மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெற்றார். ஆனால் அவரும் சில சூழல் காரணமாக அரசியலில் பல பின்னடைவுகள், பல தோல்விகளை சந்தித்து விட்டு தான் சென்றிருக்கிறார் மாபெரும் தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள். இப்படி இருக்கின்ற போது விஜயகாந்த் அவர்களுடைய வழியில் வரக்கூடிய விஜயகாந்தனுடைய ஆசி பெற்ற விஜய் அவர்களும் அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாருங்கிற ஒரு நம்பிக்கை வந்து சினிமா வட்டாரங்கள் மட்டுமல்ல ரசிகர் மத்தியிலும் ஏற்பட்டு இருக்கிறது. விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் நகர்வுகள், அவருடைய கொள்கை கோட்பாடுகள், வருகிற முதல் மாநாட்டில் என்னென்ன விஷயங்கள் பேச போறாருங்கிறதை, எந்த தலைவரை பின்பற்ற போகிறாருங்கிறத பொறுத்து தான் விஜயனுடைய அரசியல் நகர்வுகளில் ஒரு எதிர்பார்ப்பையும் என்ன செய்ய போறாருங்கிற ஒரு மக்கள் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவார். அதே நேரத்தில் எடுத்த உடனே முதல் மாநாடு அறிவித்த உடனேயே கட்சி தொடங்கிய உடனே 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி பிடித்து விடுவாரா அப்படின்னு எல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே பல பெரிய கட்சிகள் இருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக பல தேர்தல்களை சந்தித்து அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சியில் இருந்து பார்த்த அனுபவம் பட்டவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் ஒரு அவருக்குண்டான வரவேற்பு எப்படி இருக்குதுங்கிறத கணித்து விடுவார். அடுத்து வரக்கூடிய பொது தேர்தலில் ஆட்சி பிடிப்பதற்குண்டான யூகங்களை வகுப்பார். பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுக்கு மக்கள் ஆதரவு எவ்வளவு இருக்கிறது, தனிப்பட்ட முறையில் அவருடைய ரசிகர்களுடைய ஆதரவு எப்படி இருக்கிறது, எவ்வளவு ஓட்டு சதவீதத்தை பெற இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் அவருடைய அரசியல் அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்புகள் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலும் ரசிகர்கள் மத்தியிலும் இருக்குதுங்கிறத 2026 சட்டமன்ற தேர்தலை நாம் பார்க்க இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.